இரண்டு மாணவிகளின் முதுகுக்கு நடுவில் பலூனை வைத்துக் கொண்டே நடைபெற்ற ஓட்டப்பந்தயம் போன்று பல்வேறு வித்தியாசமான விளையாட்டுப் போட்டிகள் ஏராளமான மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் அருகே காளகஸ்தினாபுரத்தில் அமைந்துள்ள தாமரை மெட்ரிக் பள்ளியின் விளையாட்டுப் போட்டிகள் இன்று நடைபெற்றது. வழக்கமாக நடைபெறும் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல் போன்ற போட்டிகள் மட்டுமின்றி வித்தியாசமான பல்வேறு போட்டிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இரண்டு மாணவிகளின் முதுகுக்கு இடையே பலூனை வைத்துக் கொண்டு பலூன் நழுவி விடாமல் எல்லைக்கோட்டை தொட வேண்டுமென்ற ஓட்டப்பந்தயம், பேப்பர் கப்புக்குள் ஊதி வைக்கப்பட்ட பலூனை வாயால் கவ்விக்கொண்டே பலூன் கீழே நழுவாமல் நடைபெற்ற ஓட்டப்பந்தயம், கழுத்தில் ரப்பர் வளையத்தை மாட்டிக்கொண்டே எல்லையை தொடும் போட்டி, ஸ்பூனில் பழத்தை எடுத்து ஓடி செல்லும் பந்தயம், சாக்கு ஓட்டப் போட்டி, பொருட்களை சேகரித்து மறுமுனையில் கொண்டு சேர்க்கும் ஓட்டப்போட்டி என்ற பல்வேறு வித்தியாசமான போட்டிகள் மாணவ மாணவிகளுக்கு நடத்தப்பட்டது. இது மட்டுமின்றி பெற்றோர்களுக்கு என்று தனியான போட்டிகள் நடைபெற்றது. வித்தியாசமான முறையில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். பங்கேற்ற அனைவரும் சான்றிதழ்களும் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டன.